எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பலாக்கொட்டையில் ஒரு அருமையான ஒரு மசாலா செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். சட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து சீரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை டீஸ்பூன், அப்புறம் கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன், உளுந்து கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கறிவடகம் போட போகிறோம், அதனால இந்த அளவுக்கு இது அளவு போதும் இதுக்கு. இப்போ நல்லா அது வெடிச்சு வந்துருச்சு. இப்போ கறிவடகம் போட்டுக்கலாம். கறிவடகம் வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதில் கடுகு, சீரகம், சோம்பு எல்லாமே இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு வாசனை வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும் மசாலா. இது மாதிரி செஞ்சு பாருங்க. சின்ன வெங்காயம் நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்கும் போது கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பலாக்கொட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க இந்த மாதிரி இருக்கும். இந்த வெள்ளை தோலெல்லாம் வந்து இதை வந்து பிக்கணும். முத பலாக்கொட்டை வந்து நல்லா காய வச்சாதான் அந்த தோல் வெள்ளையா வரும். அதை பிச்சு அதுக்கப்புறமா உள்ள ப்ரௌன் கலர்ல உள்ள ஒரு தோலையுமே நீங்க பிச்சிடணும். ஜஸ்ட் கத்தியை வச்சு சீச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை பலாக்கொட்டையை ஒரு ரெண்டுல இருந்து மூணு விசிலுக்கு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. கொழைய விட்டுறாதீங்க. இப்போ இது மாதிரி கட் பண்ணி சின்ன சின்னதா வச்சுக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ இதுல இதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுல உப்பு சேர்த்திருக்கேன். அதாவது இந்த பலாக்கொட்டை வேக வைக்கும் போதே நான் உப்பு சேர்த்திருக்கேன். அதனால இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சமா மட்டும்தான் இப்ப நான் இந்த வெங்காயம் தக்காளிக்காக உப்பு சேர்க்கிறேன். ரொம்ப கம்மியா சேர்க்கிறேன். இப்ப குழம்பு தூள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். அதுல கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இந்த கரம் மசாலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வீட்லயே நம்ம செஞ்சது, அதனால ரொம்ப வாசனையா ரொம்ப அருமையா இருக்கும். அந்த வீடியோ ரெசிபி லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. இப்ப தேங்காயில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சு வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல மசாலையா வருங்க. அதனால இதை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சமா வந்து இதுல வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு நம்ம மூடி போட்டு வேக வைக்க போறோம். இப்ப நம்ம தேங்காய் சேர்த்து அந்த கிண்ணத்துல கொஞ்சமா தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து அடுப்பை வந்து பாத்தீங்க அப்படின்னா மீடியமான ஃப்ளேம்லயே வச்சு இதை வேக விடுங்க.
ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ பார்ப்போம். இன்னும் ஒரு கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மசாலா மாதிரி நல்லா திக்காக வரட்டும். நான் குக்கரில் நல்லாவே வேக வச்சுட்டேன் பலாக்கொட்டையை. இப்போ மறுபடியும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் நல்லா மசாலையாக ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா மசாலையாக வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது பலாக்கொட்டை. இப்போ வந்து பலாப்பழம் எல்லாம் வந்து நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இப்போ அந்த சீசன் தான். ஸோ வந்து இந்த பலாப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஜாக் ஃப்ரூட் சீடை வந்து நம்ம இந்த மாதிரி மசாலா செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ரெசிபி இது மாதிரி செஞ்சு பாருங்க. பலாக்கொட்டை வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.